Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூரில் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ வல்லப விநாயகர் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ விசாலாட்சி அம்மன் உடனமர் ஸ்ரீ பானலிங்க சிவ விஷ்ணு ஆலயத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாளுக்கு வைகாசி மாதம் 1ஆம் தேதி 14/5/2024 அன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை 5 மணி முதல் 7 மணி வரை ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாளுக்கு பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், தேன், மஞ்சள், அரிசி மாவு, திருமஞ்சனம், சந்தனம், பன்னீர் போன்ற பல வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு பல வகை வாசனை மலர்கள் மற்றும் பல வகை கனிவர்க்கங்களால் நெய்வேத்தியங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு தூப தீபங்களுடன் சோடச உபசாரத்துடன் மகா கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தீர்த்த பிரசாதமும் ஜடாரையும் வைக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
நாரீகேர கந்தத்வய கதேவல் தாம்பூலம் சர்வம் நிவேதயாமி. கணாய சோக வாணாய சோக கணாய சோக. கோதாசக்தி பரேஷி ஹரிவோம் ஹரிவோம் சன்னோ தேவிரவஷ்யாவோ பவந்து வேதைஹே சவ்யோ ரவிஸ்ரவந்துரா ஹரிவோம் அதாதௌதர்ச பூர்ணமாசத்யாக்கியாஸ்யாமாஹ. பிராதர் கஸ்தூரி திலகம் லலாடபலகே வத்சஸ்தலே கௌஸ்துபம் நாசாக்ரே வரமௌத்திகம் வேணக்கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிசந்தனம் சுலலிதம். பக்வீகிருத குலான்னம் சுத்தான்னம் நிவேதயாமி. கணாய சோக வாணாய சோக கணாய சோக வாணாய சோக வாணாய சோக. அமிர்தம் நிவேதயாமி.